ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கப் கார்னு, ஒரு உருளைக்கிழங்கு, கொஞ்சம் உப்பு, இதெல்லாம் போட்டு வேக வச்சுட்டு நான் பேக் சைடு எங்கள் வீட்டுக்கு பின்னாடி போனேன். அங்கே வந்து மிளகு தக்காளி கீரை நிறைய வளர்ந்துருந்துச்சு. இது பாருங்கள், அங்கே ஒரு கிணறு இருக்குது. இது வந்து 30-40 அடியிலே தண்ணி இருக்கும். தண்ணி வந்து எப்போவுமே ஊறிக்கிட்டே தான் இருக்கும். ஊற்று இருக்குது இதில். மழை பெஞ்சதுன்னா 4-5 இடத்துலேருந்து ஊற்று ஊறும். இதெல்லாம் இந்த பக்கத்தில் இருக்க அரைநெல்லி மரத்து இலை தான், மாமரத்து இலை தான். அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. நாங்கள் மூடியெல்லாம் போட்டு சேஃபாக தான் வச்சுருக்கோம். இது வந்து நிறைய மிளகு தக்காளி கீரை இந்த சைடு ஃபுல்லாகவே வளர்ந்துருக்கு. வேணுங்கிற அளவுக்கு இது கீழே நெல்லி, வேணுங்கிற அளவுக்கு கீரையை பறிச்சுக்கிட்டு வந்துட்டேன். இது வந்து பறிக்கும்போது பார்த்திங்கன்னா இதில் வந்து விட்டி நிறைய இருக்கும். விட்டினா வெட்டுக்கிளின்னு சொல்லுவோம்ல, அதுதான் விட்டின்னு சொல்லுவோம் நாங்கள். அது வந்து இந்த கீரைகள் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாகவே அப்படியே சாப்பிட்றோம். முருங்கை மரத்துலேயும் நிறைய சாப்பிடும். இதை மாதிரி இந்த மாதிரி கீரைகளையும் நிறைய சாப்பிடும். எப்போவுமே இதுகளை சாப்பிட்டுட்டுனா நம்ம கொஞ்சம் மிஸ் பண்ணோம்னாலும் இந்த கீரை நமக்கு கிடைக்காது, எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு போயிடும். இது பாருங்கள், தட்டுனா கூட நகரவே மாட்டேங்குது. கீழே வச்சு 2 தட்டு தட்டி விட்டால் தான் போகும். அவ்வளோ ஸ்ட்ராங்காக உட்காந்து சாப்பிடும் அது. அப்புறம் இது வந்து இங்கே பக்கத்துலேயே ஒரு சீத்தா மரம் இருக்குது. காய்கள்லாம் இதில் வந்து சீசன் டைமில் காய்க்கும். அப்புறம் கீரையை பறிச்சுட்டு வந்துட்டேன். இதுதான் அந்த அரைநெல்லி மரம். இதோட இலை தான் இந்த கிணத்துக்குள்ளே விழுந்து கிடக்குது. இலைகள் தான் சாதாரண இலை தான். அதனால் எந்த ஒரு பாதுகாப்பு சேஃப் இதுவும் கிடையாது, எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. அப்புறம் பைப்பில் சைட்லேயே நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவிட்டு வந்துட்டேன். கட்டெரும்பு இந்த பழம் சீசன் டைமில் எப்போவுமே இருக்கும். அப்புறம் கீரைகளை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. வேக வச்சுருக்க கார்னு, உருளைக்கிழங்கு, அப்புறம் அதோடு சேர்த்து பச்சை மிளகா, நாட்டு பூண்டு இருந்துச்சு, நாட்டு பூண்டு ஒரு 4-5 போட்டிருக்கேன். போட்டு சீரகம் போட்டு சோம்பு வேணும்னாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். கரகரன்னு கூட அரைச்சிக்கலாம், ஆனால் நான் நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். அப்புறம் அதை வந்து கொஞ்சம் மைதா மாவு, ஒரு கப்பு ரவை, ஒரு கப்புக்கு மைதா மாவு, ஒரு கப்பு ரவை போட்டுக்கலாம். இல்லை ரவை அதிகமாக போட்டோம்னா இன்னும் எக்ஸ்ட்ரா கிறிஸ்பியாக இருக்கும். அரைச்சதெல்லாம் போட்டுக்கணும். இந்த சில்லி ஃப்ளேக்ஸும் ஒரிகனாவும் நான் ஏன் போட்டிருக்கேன்னா இந்த கீரையோட கசப்பு டேஸ்ட்டு தெரியாமல் இருக்கும், அந்த பச்சை வாசனையும் தெரியாமல் இருக்கும். அதுக்காக தான். வெங்காயம் நல்லா நிறைய போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசைக்கல்லையும் நான்ஸ்டிக் கல் இருந்துச்சுன்னா அதுலேயும் போட்டு நல்லா வேக விட்டு எடுத்து வச்சுக்கணும். இந்த கார்ன் வந்து நம்ம பச்சையாக கூட அரைச்சி போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு மட்டும் நம்ம வேக வச்சு போட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டையுமே வேக வச்சு தான் போட்டிருக்கேன். கார்ன் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஈவினிங் டைம் ஸ்நாக்காக இதை வந்து எல்லாருக்குமே கொடுக்கலாம். குழந்தைங்க வந்து எப்போவுமே நல்லா சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி டேஸ்ட்லாம் இருந்ததுன்னா இவங்களுக்கு சட்னியோ இல்லை ஏதோ ஒரு சாஸை வச்சு கொடுத்துட்டோன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. எல்லாருக்குமே இது ரொம்ப நல்லது. எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே. எல்லாரும் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சத்தானது.